தலைவர் Rajinikanth அவர்கள் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய பிறகு இப்போ ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் மருத்துவமனையில் இருக்கும்போது நான் சீக்கிரம் உடல் நலம் பெற என்னை வாழ்த்திய அனைத்து அரசியல் நண்பர்களுக்கும், திரைப்படத்துறையை சார்ந்தவர்களுக்கும், எனது அனைத்து நண்பர்களுக்கும், நலம் விரும்பிகளுக்கும் மற்றும் நான் நலம் பெற பிரார்த்தனைகள் செய்த மனதார வாழ்த்திய என் மீது அளவில்லா அன்பு வைத்திருக்கும் என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான ரசிகர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் எனது உளமாற மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. தலைவருக்கு ஒன்றுன்னா முதல்ல வந்து நிற்கிறது தலைவரோட ரசிகர்கள் தான். தலைவருக்காக எத்தனையோ கோயில்களில் பிரார்த்தனைகள் பண்ணுறது, அப்புறம் வேண்டுதல்கள் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தலைவருக்காக ரசிகர்கள் செய்வாங்க. இந்த முறையும் செஞ்சாங்க. ஸோ அதனால தான் தலைவர் வந்து இவ்வளோ ஒரு உருக்கமான ஒரு பதிவை ரசிகர்களுக்காக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.